எழுதி பழகுக. அன்பு நண்பர்களே, அன்பு ஆசிரியர்களே, அன்பு சொந்தங்களே, நீங்கள் எழுதி பழகுவதற்காக உயிரெழுத்துக்கள் பனிரெண்டையும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டையும் கொடுத்திருக்கின்றேன். மெய்யெழுத்து அதாவது உயிரெழுத்துக்கள் பதினெட்டு பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இதை புள்ளி எடுத்தாச்சுன்னா காங்காச்சா என்ற பதினெட்டு எழுத்துக்கள் வந்துவிட்டன. இப்பொழுது இது பக்கத்தில் நீங்கள் ஆவணா போடுங்க, கா என்று மாறும். ஈனா போடுங்க, கீ என்று மாறும். ஈயனா போடுங்க, கீ என்று மாறும். இந்த இந்த கட்டத்தை வச்சு நீங்கள் எழுதி பழகிக்குங்க. எவ்வளோ வேணாலும் பேப்பரை காப்பி எடுத்துக்கிட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் எழுதி பழகி நீங்கள் கஞ்சி கற்றுக்கிறதுக்காகத்தான் இதை நான் கொடுத்துருக்கேன். இந்த புத்தகத்தை வாங்கி இதை நீங்கள் காப்பி எடுத்து இந்த பேப்பரை நீங்கள் காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு எத்தனை தடவை வேணுமோ நீங்கள் இதில் எழுதி எழுதி பழகிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து தமிழை வேகமாக எழுதவும் ஈஸியாக கற்றுக்கிறதுக்கும் மிக எளிதாக கற்றுக்கிறதுக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்னு நான் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.